ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு, தேங்காய், நாட்டு சர்க்கரை வச்சு தாங்க சுவையான ஸ்வீட் செய்ய போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா திருவிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா திருவிட்டு வந்தாச்சு. இது கூடவே ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் திருவலும் கோதுமை மாவும் ஒன்று போல் கலந்து வரட்டுங்க. அது அந்த அளவுக்கு பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதுவும் பொடிச்சாச்சு. இது அப்படியே தனியாக இருக்கட்டுங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த நாட்டு சர்க்கரை தண்ணி கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க. இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இப்போது அதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை மூடி தேங்காய், ஒரு கப் நாட்டு சர்க்கரை இது இருந்தால் போதுங்க. சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச கோதுமை மாவு தேங்காயும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது நல்லா கெட்டியாக வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விடலாங்க. நான் கொஞ்சம் கூட நெய் சேர்க்கவே இல்லைங்க. இது நல்லா கெட்டியாக வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணுங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவல் மேலாப்பில் தூவிக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது போலவே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. நம்ம உருண்டை பிடிச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போலவே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது 2லேருந்து ஒரு 3 நாளும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டில் கோதுமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.